வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தால் எந்த நாடுகள் பாகிஸ்தானை ஆதரிக்கும், எந்த நாடுகள் இந்தியாவை ஆதரிக்கும்? ஆதரவு என்றால் பகிரங்கமாக ஆதரவு இருக்கலாம், ரகசிய ஆதரவும் இருக்கக்கூடும். ரஷ்யா உக்ரைன் போரில் இந்தியா மனதளவில் ரஷ்யாவை ஆதரித்தது, ஆனால் பகிரங்கமாக நடுநிலை முறைமையை கடைபிடித்தது. அதேபோல் ஹமாஸ் இஸ்ரேல் போரிலும் கூட இந்தியா பகிரங்கமாக நடுநிலையை கடைபிடித்தது, ஆனால் ரகசியமாக அல்லது மனதளவில் இஸ்ரேலை தான் ஆதரித்தது. அதேபோல் இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தாலும் பல நாடுகள் இதே போன்ற நிலைப்பாட்டை எடுப்பார்கள். அதிகமான நாடுகள், ஒருவேளை சீனாவும் கூட பகிரங்கமாக பேசும்போது நடுநிலை முறைமையை கடைபிடிக்கக்கூடும். காரணம், சீனாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாகும் இந்தியா. எனவே பகிரங்கமாக இந்தியாவை எதிர்க்கும் நிலைப்பாட்டுக்கு செல்லாது சீனா. ஆனால் ரகசியமாக அவர்கள் ஆதரிப்பது பாகிஸ்தானைத்தான். துருக்கி பாகிஸ்தானை ஆதரிக்கும் மற்றுமொரு நாடாகும். மற்ற இஸ்லாமிய நாடுகளில் இருந்து சிறிய உதவிகள் பாகிஸ்தானுக்கு கிடைக்கக்கூடும். ஆனால் முக்கியமாக பாகிஸ்தானை ஆதரிக்க முன்வருவது சீனா மற்றும் துருக்கி மட்டுமேயாகும். இந்தியாவை எந்த நாடுகளெல்லாம் ஆதரிக்கும்? உறுதியாக ரஷ்யா இந்தியாவை ஆதரிக்கும். இந்தியாவுடனான நட்பு மட்டுமல்ல, இந்தியா பயன்படுத்தும் பெரும்பாலான ஆயுதங்கள் ரஷ்ய ஆயுதங்கள் தான். எனவே இந்தியாவை ஆதரிக்க வேண்டியது ரஷ்யாவிற்குள்ள தார்மீகமான ஒரு பொறுப்பாகும். ஆதரவு எனும்போது யாரும் படைகளை அனுப்புவார்கள் என்பதல்ல, ஒருவேளை ஆயுதங்கள் கொடுப்பார்கள் என்றும் அல்ல. ஆனால் அவர்கள் எடுக்கும் நிலைப்பாடு இந்தியாவுடன் இருப்பதாக இருக்கும். சில நேரங்களில் இந்தியாவுக்கு ஏதேனும் ஆயுதங்கள் தேவைப்பட்டாலும், மேம்படுத்தல்கள் தேவைப்பட்டாலும், ஏவுகணைகள் தேவைப்பட்டாலும், ரஷ்ய ஆயுதங்கள் உதிரி பாகங்கள் தேவைப்பட்டாலும் உடனடியாக ரஷ்யாவிடமிருந்து ஏற்பாடு செய்ய முடியும். அதுதான் இந்தியாவை ஆதரிக்கக்கூடிய மற்றொரு நாடு இஸ்ரேல் ஆகும். இஸ்ரேல் இந்தியாவை மிகவும் வலுவாக ஆதரிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நூறு சதவிகிதம் பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் இஸ்ரேல் நிச்சயம் இந்தியாவை ஆதரிக்கும். அதில் மூன்றாவது நாடு பிரான்ஸ் ஆகும். இப்போது கூட இருபத்தாறு ரஃபேல் போர் விமானங்களுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. அறுபத்து மூவாயிரம் முதல் அறுபத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தமாகும் அது. பிரான்சை பொறுத்தவரை அவர்களின் மிகப்பெரிய பாதுகாப்பு கூட்டாளியாகும் இந்தியா. அதனால் பிரான்சும் பிரான்ஸ் மூலமாக முழு ஐரோப்பாவும் இந்தியாவை ஆதரிக்கும் கட்டாயத்திற்குள்ளாகும். யுனைடெட் கிங்டம் பற்றி நாம் எதுவும் சொல்ல முடியாது. இத்தாலி உள்ளிட்ட நாடுகள் இந்தியாவை ஆதரிக்கும். அதில் பிரான்ஸ் மிக முக்கியமான நாடாக இருக்கும். அமெரிக்கா வெளிப்படையாக நடுநிலை முறைமையை கடைபிடிக்கும். பாகிஸ்தானுடனும் இந்தியாவுடனும் உறவு உள்ளதென்று சொல்லும். ஆனால் இந்தியாவையே ஆதரிக்கும். அதற்கு முக்கிய காரணம் தற்போதைய உலக நட்பு மற்றும் சமன்பாடுகள் முற்றிலும் மாறிவிட்டுள்ளன. அதாவது சீனா பாகிஸ்தானை ஆதரிக்கும் போது அமெரிக்கா ஒருபோதும் நிச்சயம் பாகிஸ்தானை ஆதரிக்காது. இரண்டாவதாக ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான உறவு மேம்பட்டு வருகிறது.
டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் உறவை மேம்படுத்த சீனாவை முக்கிய எதிரியாக கருத விரும்புகிறார். எனவே ட்ரம்ப் நிர்வாகம் நடுநிலை முறைமையை கூட எடுக்க விரும்பாது என்று சொல்ல முடியும். ஆனால் ஒரு பெரிய சக்தி என்ற நிலையில் அவர்கள் பகிரங்கமாக அத்தகைய அறிக்கைகளை வெளியிட்டாலும் அமெரிக்கா இந்தியாவைத்தான் நிச்சயம் ஆதரிக்கும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகி உள்ளன. இரண்டில் ஏதேனும் ஒரு நாட்டிற்கு ஆயுதம் தேவைப்பட்டால் முதலில் முன்னுரிமை கொடுத்து ஆயுதங்களை வழங்க வேண்டும் என்று கூறுகிறது அந்த ஒப்பந்தம். ஈரான் ஒரு நடுநிலை முறைமையை எடுக்கும். இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்காமல் இருக்கவும் சமாதானத்தை உருவாக்கவும் ஒரு ராஜதந்திர சேனல் மூலம் பேச்சுவார்த்தை நடத்த ஈரான் முயற்சிக்கும். காரணம், பாகிஸ்தானுடன் எல்லை உள்ளது. இந்தியா ஈரானின் மிக நெருக்கமான நட்பு நாடுகளில் ஒன்றாக உள்ளது. ஈரானில் உள்ள சாபகர் துறைமுகம் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. எனவே ஈரான் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நின்று பிரச்சனையை தீர்க்க முயற்சிக்கும். நிச்சயமாக அமெரிக்கா இந்தியாவுடன் இருப்பதால், இஸ்ரேல் இந்தியாவுடன் இருப்பதால் சிறிது கூடுதல் முக்கியத்துவம் பாகிஸ்தானுக்கு கொடுக்கும் ஈரான். வளைகுடா நாடுகளை பற்றி பேசினால் யுஏஇ இந்தியாவுடன் இருக்கும். ஆனால் போர் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று விரும்பும். சவுதி அரேபியா நடுநிலை முறைமையை கடைபிடிக்கும். இந்தியாவுடனும் பாகிஸ்தானுடனும் ஒரு பரஸ்பர புரிதலில் பிரச்சனையை தீர்க்க மத்தியஸ்தராக இருந்து செயல்பட முயற்சிக்கும் சவுதி அரேபியா. கத்தார் ரகசியமாக பாகிஸ்தானுக்கு சில ஆதரவுகளை கொடுத்தாலும் பகிரங்கமாக நடுநிலை முறைமையை தான் கடைபிடிக்கும். இந்தியாவை எதிர்க்க விரும்பாது வளைகுடா நாடுகள் பொதுவாக அப்படித்தான் இருப்பார்கள். எகிப்து நடுநிலை முறைமையை கடைபிடிக்கும். ஜப்பானும் அதுபோலத்தான் முடிவெடுக்கும். ஆஸ்திரேலியாவும் இந்தோனேஷியாவும் கூட அப்படித்தான் முடிவெடுப்பார்கள். பெரும்பாலான நாடுகள் நடுநிலையாக இருக்கவே வாய்ப்புள்ளது. காரணம், தேவையில்லாமல் இந்தியாவையோ பாகிஸ்தானையோ வெளிப்படையாக ஆதரித்து ஒரு பகையை உருவாக்கிக் கொள்ள நிறைய நாடுகள் விரும்ப மாட்டார்கள். இங்கு அதிகம் இந்தியாவை ஆதரிக்க வாய்ப்புள்ள நாடுகள் அமெரிக்கா, இஸ்ரேல், ரஷ்யா, பிரான்ஸ் ஆகியவையாகும். சீனா மற்றும் துருக்கி போன்ற நாடுகள் பாகிஸ்தானை ஆதரிக்க வாய்ப்புள்ளது. இது தற்போதைய சூழ்நிலையின் அடிப்படையிலான மதிப்பீடுதான். நாளை என்ன நடக்கும் என்று புவிசார் அரசியலில் ஒருபோதும் கணிக்க முடியாது. இன்று நண்பர்களாக இருப்பவர்கள் நாளை எதிரியாகலாம். இன்று எதிரியாக நிற்பவர்கள் நாளை நண்பர்களாகலாம். எனவே இந்த விஷயத்தில் இப்படித்தான் நடக்கும் என்று உறுதியாக எதையும் யாராலும் சொல்ல முடியாது. தற்போதைய சூழ்நிலையில் இவைகள்தான் வாய்ப்புகள். இந்த விஷயம் குறித்த உங்களது கருத்துக்கள் என்ன என்பதை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்தியாவுடன் எந்த நாடுகள் நிற்கும், பாகிஸ்தானுடன் எந்த நாடுகள் நிற்கும் என்று சொல்லுங்கள். இங்கு நாம் இந்திய துணைக்கண்டத்தில் வரும் சிறிய நாடுகளை பற்றி எதுவும் சொல்லவில்லை. இலங்கை, வங்கதேசத்தை எல்லாம் விட்டுவிடுவோம். காரணம், பாகிஸ்தானுடன் சீனா இருப்பதால் இந்த நாடுகள் ஒரு நடுநிலை முறைமையை எடுக்கவே வாய்ப்புள்ளது. அவர்கள் இப்போது இந்தியாவுடன் நெருக்கமாக இருந்தாலும் யாரையும் எதிர்க்க தயாராக இருக்க மாட்டார்கள். பாகிஸ்தானுடன் சீனா இருப்பதால் அந்நாட்டிற்கு கிடைக்கும் நன்மையாகும் இது. சீனாவின் எதிரிகளாக உள்ள நாடுகளும் இந்தியாவுடன் நிற்கும் என்பது இந்தியாவிற்கு அதனால் கிடைக்கும் நன்மையாகும். துருக்கி கூட ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்தாலும் முழுமையாக பகிரங்கமாக இந்தியாவை எதிர்க்க வரம்புள்ளது. என்னவானாலும் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு போர் தவிர்க்கப்படுவது நல்லதுதான்.
காரணம், பாகிஸ்தானை பொறுத்தவரை உக்ரைனை போல்தான். உக்ரைன் அதிபர் யார் யாரோ சொல்வதை கேட்டு அந்த நாட்டை அழித்து கொண்டுள்ளார். ஆனால் அதனால் ரஷ்யா எவ்வளவு பணத்தை செலவு செய்துள்ளது, எத்தனையோ தடைகளை எதிர்கொள்கிறது. அதுபோல் பாகிஸ்தானை அடித்து நொறுக்கி விடுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த அளவு பொருளாதார இழப்பு ஏற்படும். இந்தியாவை பொறுத்தவரை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வேகத்தை குறைப்பதற்காக டயருக்கு அடியில் சீனாவால் வீசப்பட்ட ஒரு ஆணிதான் இந்த பாகிஸ்தான். எனவே அரசு என்ன முடிவெடுக்கும் என்பதை பொறுத்து அமையும். இங்கு நாம் சொன்ன அனைத்தையும் மனதிற்கொண்டுதான் நமது சாணக்கியர்கள் திட்டங்களை தீட்டுவார்கள். பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டுவது உறுதி.